நமஸ்காரம். இன்னியோட proverb, people will come and go in your life, but the person in mirror will be there forever. So be good to yourself. பியூட்டிஃபுல்ங்க. ரொம்ப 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 இம்பார்ட்டண்ட். ஏன்னா நம்ம நம்மளோட உடல் தான் நம்மளோட எப்பவும் எந்நேரமும் நம்ம கூட வரப்போகிறது. அதை முதல்ல நம்ம அத்தனை பேரும் புரிஞ்சுக்கணும், உணரணும். நான் அடிக்கடி உணரணும், புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்கிறேன். அந்த மீனிங், அந்த இது யாருக்குமே அது புரியல. உணரணும் அப்படின்னா how do you feel? உணரணும் அப்படிங்கிறது ஃபீலிங்ஸ். உணரணும் ஆச்சா, நம்பணும். அதை ஃபீலிங்கும் இல்லாமல் அதே சமயத்தில் you have to have faith. ஏன்னா நிறைய பேர் கலோக்கியலாக கூட சொல்லுவாள், as long as you are able to walk and talk you are good அப்படிம்பா. அப்போ என்ன அர்த்தம்? As long you are able to walk and talk அப்படின்னா உங்களோட வேலையை நீங்கள் நடா அப்படின்னா நடக்கிறதுக்கும், பே இது பேசு செய் அப்படின்னு அந்த பிரெயின் ஆக்டிவாக இருக்கிற வரைக்கும் தான் you are perfect. ஏதாவது ஒன்று, you if you are not able to walk, you can be able to talk, that is different. So இப்போ if you are not able to walk அப்படின்னா சம் எயில்மெண்ட் is there இல்லையா? சரி, if you are able to walk but if you are not able to talk அப்படின்னா கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸு ஆஃபு. ஸோ எல்லாமே ஒன்றுக்கு ஒன்று correlated. Number one. Number two என்னன்னு கேட்டால், நம்ம உடம்புக்கு எந்நேரமும் எப்பொழுதும் நம்ம நன்றி சொல்ல வேண்டும், நன்றி சொல்ல வேண்டும். ஏன்னா நம்ம பஞ்சபூதங்கள் வெளியிலையும் வெளியிலையும் பஞ்சபூதங்கள் இருக்குது, நம்ம உடம்புலையும் பஞ்சபூதங்கள் இருக்குது. அந்த பஞ்சபூதத்தை வந்து நம்ம எப்போதுமே மரியாதை கொடுத்துட்டே இருக்கணும், மரியாதை கொடுத்துட்டே இருக்கணுங்க. It's very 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 important. கலோக்கியலாகவே நீங்கள் பாருங்களேன். இப்போ நம்ம ஒரு இப்போ உங்களுக்கு செல்ஃபோன் லாங்குவேஜ்லேயே நான் பேசுகிறேன், ஃபோட்டோ எடுத்துகிட்டே இருக்கோம். என்னெல்லாமோ ஃபோட்டோஸ் இருக்கிறோம், நமக்கு இஷ்டப்பட்ட ஃபோட்டோஸ், தேவைப்பட்ட ஃபோட்டோஸ், ஒரு ப்ளஷருக்கு உண்டான ஃபோட்டோஸ், இந்த மாதிரி பல கேட்டகரியில் நம்ம ஃபோட்டோஸ் எடுத்துகிட்டே இருக்கோம். அப்போ எடுத்துகிட்டே இருக்கும்போது என்ன ஆகுது? அப்போது அதோட மெமரி, அதுக்கு அதுக்குன்னு ஒரு கெப்பாசிட்டி இருக்கும் இல்லையா? ஒவ்வொரு இதுலேயும் ஒவ்வொரு கெப்பாசிட்டி இருக்கும், ஒரு பாக்ஸ். அந்த பாக்ஸ் வரைக்கும் தான் it will take. அதுக்கப்புறம் என்ன ஆகும்? உடனே ரொம்ப ஒரு ஓவர்ஃப்ளோ ஆச்சு அப்படின்னா, ரொம்ப அதுக்கு வா இது ரொம்ப எடுத்து அப்படின்னா உடனே it go for the delete box. அந்த டிலீட் பாக்ஸில் போயிடும். இந்த டிலீட் பாக்ஸுக்கு போகிறதுக்கு முன்னாடியே நம்ம என்ன பண்ணிடணும்? அதை வந்து எது வேணும், எது வேண்டாம், எது அவசியம் அப்படிங்கிறத பார்த்து நம்மளே கேட்டகரைஸ் பண்ணினோன்னா we are safe.
இப்போ டிலீட் பாக்ஸில் போயிடுத்து அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அப்போ இந்த டிலீட் பாக்ஸில் போயிருக்குன்னா முக்கியமான ஃபோட்டோ, உங்களுக்கு ரொம்ப இஷ்டப்பட்ட ஃபோட்டோ டிலீட் பாக்ஸில் போயிருந்தால் நீங்கள் என்ன பண்ணியிருப்பீள்? How do you know that? So உங்களுக்கு தெரியாது. ஸோ உங்களுக்கே அறியாமல் நல்ல ஃபோட்டோ, மெமரிக்கு ரொம்ப மெமரபிள் ஃபோட்டோ வந்து அங்கே போயிருக்கலாம், டிலீட் ஆகிருக்கலாம். ஸோ எப்போதுமே நம்ம என்ன பண்ணணும்னா, you have to give respect for each and every item. ஒவ்வொரு ஃபோட்டோவும் yes, it is giving your reflection. அது ஒரு ஒரு it's giving your thought, ஒரு ஒரு மெமரி ஒரு கொடுக்கறது உங்களுக்கு. So it is speaking, it's communicating to you. So அந்த ஃபோட்டோஸ்க்கு you have to give respect. So எது வேணும் எது வேண்டாம். இப்போ நீங்கள் வந்து ப்ளஷருக்கு நீங்கள் எடுத்துருப்பீள், பட் அது டியூ டியூ கோர்ஸில் உங்களுக்கு தேவைப்படாது. ஓகே, உடனே அது நன்னா இருக்கும்போதே அதை டெலீட் பண்ணிடணும். அந்த மாதிரி நம்ம உடம்பையும் we have to <coughs> be very very cautious in what we are eating. நமக்கு என்ன தேவை, நம்ம உடம்புக்கு எது ஒத்து வரும் அப்படிங்கிற விவரங்கள்லாம் தெரிஞ்சுண்டு நம்ம உட்கொள்ளணும். அப்புறம் உட்கொண்டக்கப்புறம் ஒருவேளை if you find ஒரு டெம்டேஷனில் நம்ம சாப்பிட்ருக்கலாம், அது நமக்கு தேவையில்லை, பட் ஒரு டெம்டேஷனை நம்ம உட்கொண்டிருக்கலாம். ஸோ அதுக்கு உண்டான ப்ரிகாஷனரி மெஷர்ஸாக அதை வந்து நம்ம வெளியில் தள்ளிடணும். ஸோ வெளியில் தள்ளிட்டான்னா then we are safe, we are safe. So நிறைய பேர் என்னன்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எது வேண்டாம் அப்படிங்கிற விவரங்களே தெரியாமல் உட்கொண்டுட்டே இருப்பான். டெம்டேஷன் ஒரு பக்கம், இன்னொன்று என்னென்னு கேட்டேன்னா they are not aware. ஓ, இது நமக்கு பின்னாடி ஹார்ம் பண்ண போகிறது அப்படின்னு they may not they may not be aware of it. அதுதான் நம்ம அவேர்னஸ் இருக்கணும். ஹெல்த் கான்ஷியஸ் எப்போதுமே நமக்கு இருக்கணும். ஸோ இந்த மாதிரி ஹெல்த் கான்ஷியஸோடு இரு இருந்தோம், ரெஸ்பெக்ட் கொடுத்து நம்ம இருந்தோம்னா we are true to ourselves. நம்ம வந்து we are good to ourselves. It's very very இம்பார்ட்டண்ட்டுங்க. So food habits is very important, thoughts are very important. எந் எந்த தாட்டு நமக்கு அவசியம், எந்த தாட்டு நமக்கு அவசியம் இல்லை, இந்த விவரங்கள் எல்லாத்தையும் நம்ம தெரிஞ்சிருக்கணும். தெரிஞ்சிருந்தால் தான் நம்மளால் we can survive. So ஒன்றுமே தெரியாமல் ரொம்ப குட்டாம்போக்கில் நம்ம போகக்கூடாது. எதுவுமே we have to have a frame. இது நமக்கு வேணும், ஒரு அட் ஒரு கோல் இருக்கணும். அந்த கோலை வச்சுட்டு you have to march, you have எல்லாமே அப்படிதாங்க. ஸோ உங்களுக்கு இந்த இந்த இப்போ நான் இன்றைக்கி பேசக்கூடியது it may be little dry, but இதுதான் உண்மை. அண்டு நம்மளோட ட்ரீம்ஸ் நம்மளோட ட்ரீம் சில நேரங்களில் நமக்கு சில ஒரு மாதிரி நம்ம வந்து வீடு வாங்கணும், இந்த மாதிரி ஒரு அழகான ட்ரெஸ்ஸை போட்டுக்கணும், உடம்பு இப்படிலாம் இருக்கணும், இப்போ இந்த மாதிரிலாம் நமக்கு சாப்பிட்ணும், கை தட்டினா ஆள் வரணும், சம் இமேஜினேஷன், ஒரு ஏதோ ஒரு இடத்துல போய் ஒரு இன்ஸ்பைர்டு ஒரு ஆக்டிவிட்டியை நம்ம பார்த்துட்டு நம்ம நமக்கும் அந்த மாதிரி இருக்கணும் நம்ம ஆசைப்படுறது தப்பு கிடையாது. அதை நம்ம ட்ரீம் பண்ணுறோம்.
ட்ரீம் பண்ணோம் போகாது, அதை நம்ம we have to bring it to the action. அப்போ the we have to bring it to the action அப்படின்னா if you are perfect, if you are good to yourself, அப்போ தான் you will be able to bring that. அந்த எப்போதுமே அந்த பின்னாடி இருக்கக்கூடிய இன்டென்ஷன் வந்து எப்படி இருக்கணும்னா it should be very beautiful, effective, positive இருக்கணுங்க. It's very very important. அதனால தான் எப்போதுமே நம்ம see, L everything starts from you. Everything starts from you. If you are, whatever you dream, it if it has to come true, நம்ம வந்து என்ன பண்ணணும்? ஸோ அதுக்கு உண்டான ஃபோக்கஸ், அந்த ஃபோக்கஸை வந்து பாசிட்டிவாக அப்படி அழகாக வச்சுட்டே இருக்கணும். கண்டிப்பாக வச்சுட்டே இருக்கும்போது எஸ், இந்த ட்ரீம் வந்து it will come true, நிஜம் ஆகும். அது நமக்கு நம்ம see you are answerable to yourself. Very very இம்பார்ட்டண்ட்டுங்க. இன்றைக்கி நான் பேசுகிறது ஒரு வேளை உங்களுக்கு புரியாமல் இருக்கலாம், பட் இதுதாங்க உண்மை. நம்மளோட எண்ணங்கள், நம்மளோட உணவு உணவு அதுக்கப்புறம் வந்து நம்ம இந்த என்ன செயல்கள், ஓகே, எண்ணங்கள் வந்து உங்களுக்கு அந்த ட்ரீம் பண்ணக்கூடியதெல்லாம் நம்ம ஆக்ஷனாக கொண்டு வரணும் அப்படின்னா அந்த செயல்கள், ஆக்ஷன்ஸ், இது எல்லாமே நமக்கு பாசிட்டிவாக இருக்கணும். இந்த பாசிட்டிவாக இருக்கணுமானா you have to respect your பா சிஸ்டம். உங்களோட சிஸ்டத்தை நீங்கள் வந்து கண்டிப்பாக you have to respect. When you start respecting, yes, that will give you lot of lot of benefits. அப்போது you will be able to see success, success, success. சின்ன சின்ன விஷயமானாலும் இது சொல்வா தெரியுமா, ஸ்மால் ப்ளஷர் அப்படின்பா. எஸ், அந்த சின்ன சின்ன small pleasures it gives you big pleasure one day. Very இம்பார்ட்டண்ட்டுங்க. So இந்த ஸ்டார்டிங் எங்கேருந்து அப்படின்னு கேட்டால் everything starts from you. So you have to be good to yourself. It's very very important. So subscribe பண்ணாதவா subscribe பண்ணுங்க, லைக் பட்டன் ப்ரெஸ் பண்ணாதவங்க லைக் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்க, கமெண்ட் அடிக்காதவா கமெண்ட் அடிங்கோ. எஸ், நானும் சிவராத்திரிக்கெலாம் போயிட்டு I am back to Chennai and I have started my curricular activities. எல்லா ஆக்டிவிட்டீஸும் I have started. So உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்தனாலும் you can please call me and ask. எனக்கு தெரிஞ்சது இது நான் கிளாரிஃபை பண்ணி I will also teach you if you want. If you want anything to be taught, I am ready to teach you. Thank you so much.